பட்டை மாட்ட கூட டைம் இல்லை. அவன் இங்கே வெளியே போகிறான். இதுதான் எங்களோட நிலைமை, டிரைவரோட நிலைமை இதுதான். சரி, இப்போ இங்கே என்ன இடத்துல வேலை வரும் சொல்ல முடியாது. ஒரு நிம்மதியாக சாப்பாடு ஆக்க முடியாது, நிம்மதியாக ஒரு வேலை பார்க்க முடியாது. பெரிய தொல்லையாக இருக்கும். வண்டி சாவிங்க, வண்டி சாவி, புக் பர்சுங்க, பெரிய டார்ச்சர். அப்பாடி, இப்போதான் வேலை முடிஞ்சு வர மாதிரி இருக்குது. இது முடி மீன் குழம்பு வைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு. காலையில் வண்டி ஓட்டம் எதுவும் இல்லை, வீடு கூட்டி விட்டு இப்போ தான் வரேன். காற்று அடிச்சிட்டு இருக்கு. நீங்கள் மீன் குழம்பு போண்டு வந்த மணி 11 ஆயிடுச்சு. இது மட்டும் டியூட்டி ஒன்றும் இல்லை, எப்போ கிளம்ப வருவான்னு தெரில. இது வரைக்கும் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. வாங்க, என்னென்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்னோடய நிலமை எப்படி அதை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க மக்களை பார்க்கலாம். கொஞ்சம் வேலை, மணி 11 ஆகுது. நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் மீன் குழம்பு வைப்போம்னு சொல்லி வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன். சரியான வேலை 3 நாளாக வீடியோ அப்லோடு பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் வேலை அதிகமாக ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி வெளியே போகல கிளம்ப இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னு தெரில. டியூட்டியும் இல்லை. நீங்கள் வந்து மீன்லாம் வறுக்கலை, சும்மா மீன் அல்லது குழம்புல போட்டுருன்னு சொல்லி இது பண்ணியாவது. அது கொஞ்சம் வெங்காயம் வெண்டைக்காய் வாங்க கையில் காசு இல்லாமல் வெண்டைக்காய் வாங்கலை. சும்மா கத்திரிக்காய் தக்காளி பச்சை மிளகா போட்டு வைப்போன்ற ஒரு ஐடியா. புளியை ஊற போட்டு போயிட்டேன் காலையிலேயே. ஏன்னா இன்றைக்கி வீட்டில் வந்து நேற்று ஏசி ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி இன்றைக்கி மாற்றுறதுக்கு வந்தாகணும் ஏசியை. அதில் காலையில் புளி ஊற போட்டு மீன்லாம் கழுவி வச்சுட்டேன். தேங்காய் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் கிடைக்கும், இங்கே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் கிடைக்கல எனக்கு. ரெண்டாவது நான் இப்போ இது தேங்காய் பவுட்ரு விற்கும் கடையில், அதை தான் வாங்கி ஊற போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். புளி அப்படியே கரைச்சி ஒரு கிண்ணியில் எடுத்துக்குவோம். புளி சக்கை இல்லாமல் எடுக்கணும் மக்களே, அதுதான் பெரிய தொல்லை. இவ்வளோக்கும் ஊரில் தான் வர வச்சோம் புளி, அப்படின்னு கொஞ்சம் சக்கையாக தான் இருக்குது. ஆனால் நல்லா ஊறிடுச்சு புளி திக்காக. நம்ம எந்த அளவுக்கு மீனானத்துக்கு புளி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு மீனை ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள். மீனானத்துக்கு மீன் மல்லித்தூள் தான். ஆனால் மல்லித்தூள் கொடுத்துக்குவோம். நான் வேறு எதுவும் மசாலா கொடுக்க மாட்டேன். அவ்வளோதான். இதோட தக்காளியை கரைச்சிக்குவோம். தக்காளி நல்லா அழுத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் மாதிரி நாட்டு தக்காளியாக இருந்தால் கையால் புழிஞ்ச ஒட்டியாக வந்துடும். இது வந்து நாட்டு தக்காளி கிடையாது, இங்கே கத்தாரில் பண்ணுற தக்காளி இது. மக்களை கத்திரிக்காய் போட்டுருவோம். கத்திரிக்காய் போட்டு அதோட ஒரு பிணை பிணைஞ்சி அப்போ தான் மசாலா ஏறும் நல்லா. அந்த பச்சை மிளகாவும் போட்டுருவோம். போட்டு ஒரு கசக்கு அப்படியே நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் மக்களே அது மீனானத்துக்கு ஒரு டேஸ்ட்டு. இல்லைன்னா மீனான டேஸ்ட்டாக இருக்காது. இதெல்லாம் அரைச்சி ஊற்றிக்குவோம். அரைச்சி ஊற்றியாச்சு. இது லாஸ்ட்டாக ஒரு அலச அலசிக்குவோம், ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பனை கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி, புளி எல்லாத்தையும் ஒரு பனை பிணைஞ்சி அப்படியே வச்சுருவோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா தாளித்து போடணும். எனக்கெல்லாம் தாளித்து போட்டால் தான் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையுமே ஒரு எண்ணெயில் அப்படியே ஒரு தாளிச்சாக்கா அப்படியே நல்லாயிருக்கும். என்னடா ஒட்டிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு நினைப்பீங்க. எனக்கு இப்படி செஞ்சால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் ஒரு மீனானத்துக்கு வந்து. சரி, சட்டியை கழுவிட்டு அடுப்பு பற்ற வச்சிருவோம். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இந்த வீட்டில் வேலை பார்க்குற டிரைவருங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். வீட்டில் சாப்பாடு கொடுத்தா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும் மாதிரி இருக்குது. ஏன்டா நான் இது வரைக்கும் நான் இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கேன் கல்ஃபில், நான் நமக்கு செஞ்சு சாப்பிட்டதில்ல. இப்போ ஃபஸ்ட் டைம் கத்தாரில் வந்து செஞ்சு சாப்பிட்றேன். டைமே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப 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 வேலை. ரெண்டாவது எப்போ பார்த்தாலுமே எங்கேயாச்சும் ஓட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, சாப்பாடு செய்ய முடிய மாட்டேங்குது. எப்போ நம்ம ஆணத்தையோ இல்லை சாப்பாடு ரெடி பண்ணுவோமோ அப்போ தான் ஃபோன் அடிச்சு நான் வெளியே போகிறேன், வண்டி சாப்பிட்ணும்பாங்க. திரும்பி அவங்க எப்போ வரும்னு தெரியாது. சாயந்தரம் கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பெரிய தலைவலியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் எத்தனை பேர் வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்து செஞ்சுருக்கீங்க, பாதியிலேயே செஞ்சுட்டு அப்படியே போயிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரெகுலராக இந்த மாதிரி வீடியோ வரும், பாருங்கள். என்னோடய லைஃப் இன்றைக்கி வந்து இன்றைக்கி லைஃப் எப்படி போகுதுங்கிறது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பாருங்கள். இப்போ தான் நான் மீன் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து சோறாக்கணும், இவ்வளோ வேலை இருக்குது எனக்கு.
என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு இது வராது. வெளிநாட்டு வாழ்க்கைன்னா இதுதான் நினைக்கிறேன். எங்கள் சோம்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். ஆயில் சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை நான் ஊற வச்சுருந்தேன், அதை போட்டுக்குவோம். ஏன்னா மீனானத்துக்கு வெந்தயம் போட்டாக்கா நல்ல மனம், நல்லா மணமாக இருக்கும். அதோட கொஞ்சமாக சோம்பு, மீனானத்துக்கு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குவோம். இவ்வளோ சோம்பு போட்டுறாதீங்க, சும்மா லைட்டாக போட்டால் போதும். அந்த வெந்தயம் சோம்பு அதோட நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டு இந்த கரைச்சி வச்சிருந்த புளி தக்காளி எல்லாம் மசாலா ஊற்றிடுவோம். காலையில் வேலைங்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியல, செம்மையான வேலை. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ வெங்காயத்தை போட்டு ஒரு தாள் தாளிச்சு விட்டுருவோம். இதுதான் நாங்கள் செய்கிற மீன் குழம்பு. இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட இந்த புழிஞ்சி எடுத்த காய்கறிங்க ஒரு வதக்கி வதக்கி லைட்டாக மிளகாத்தூள், அந்த மினுமினுப்புக்காண்டி மிளகாத்தூள் கொடுத்துருவோம். கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க உப்பு. மக்களே, இப்போ கரைச்சி வச்சிருந்த புளி, தேங்காய், கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு இது பண்ணியிருந்தேன். இதையும் ஏதோ போட்டுக்குவோம். போட்டு விட்டு அந்த தேங்காய் அரைச்ச மிக்சி தண்ணி கொஞ்சம் கலந்து இதை போட்டு உப்பு மட்டும் பார்த்துக்க வேண்டியதுதான் மக்களே. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம்.
மீன் குழம்பு வர கொதிக்க வச்சேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. கொதி வந்துருச்சா? மீன் குழம்பு கொதி வந்துருச்சு. மீனை போட்ட வேண்டியதான் மக்களே. இந்த மாதிரி கெண்டை மீனும் ஒன்று மீன் ஏதோ கொடுத்தாங்க சரின்னு சொல்லி கம்மி ரேட்டில் இருந்துச்சு, வாங்கினேன். ஏன்னா மாதம் கடைசி வரையா கையில் காசு இல்லை, நம்மள்ட்ட ரொம்ப டைட்டாக இருக்குது. இருக்கப்பட்ட இடம்னா சரிங்களா, உங்களை மாதிரி இருக்கப்பட்ட இடமா தான் சரிங்களா. நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. என் கை காசு போட்டு ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. பாருங்க, இன்றைக்கி மீனாக வைக்கிறது 2 நாளைக்கு வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக மீன் போட்டாச்சு. லைட்டாக ஒரு பரட்டு அந்த மீனை அந்த குழம்போட, மீன் குழம்போட ஒரு பரட்டு பரட்டி அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுருவோம். ஒரு கொதி வரட்டும். மெயின் மீனானத்துக்கு வந்து வெண்டிக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் என் கையில் காசு இல்லை. ஆனால் கத்திரிக்காய் மட்டும் தான் இருந்துச்சு. கத்திரிக்காய் போட்டு வச்சாச்சு. நீங்கள் மீன் குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதி வச்சுனாக்கா இறக்கி விட்டுருவோம். மக்களே, மீன் குழம்பு குறைச்சிருக்கு. யார் போடிக்கான்னு தெரியலையே, கலவரம் போடிக்கிறான் பாருங்க. மீன் குழம்பு போது மீன் போட்டு கொதிச்சுட்டு இருக்கு. கலவரம் போடிக்கிறான். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா. நான் பாபா அழகேன். ஓகே வலிக்கும் நீக்கலாம். ஓகே ஓகே வா. பாருங்க, எங்கே வெளியே போகிறோம் உடனே வண்டி எடுத்து போடுங்கிறான். டைம் இல்லை. மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு அடுப்பு போய் ஆஃப் பண்ணணும். என்ன பண்ணுறது தெரியல. இதுதான் மக்களை டிரைவரோட நிலைமைங்க. இதுதான் பெரும் தொல்லை. அந்த சாப்பாடு ஆக்கிறதுலையோ இது பண்ணுறது தான் டியூட்டி வரும். ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, ட்ரெஸ்ஸு கூட மாற்ற முடியாத டைமில் உட்காந்துருக்கேன். பட்டை மாட்ட கூட டைம் இல்லை. காலம் இங்கே வெளியே போகிறான். இதுதான் எங்களோட நிலைமை, டிரைவரோட நிலைமை இதுதான். சீப்பங்க என்ன இடத்துல வேலை வரும்னு சொல்ல முடியாது. ஒரு நிம்மதியாக சாப்பாடு ஆக்க முடியாது, நிம்மதியாக ஒரு வேலை பார்க்க முடியாது. பெரிய தொல்லையாக இருக்கும். வண்டி சாவிங்க, வண்டி சாவி, புக் பர்சுங்க, பெரிய டார்ச்சர், பெரிய டார்ச்சரு. என்ன பண்ணுறது, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. என்னன்னு தெரியல. திடீர்னு கலவன் வந்து சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கான். கலவன் கலவி மவ ஒரு வேலைக்காரி அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ வில்லேஜில் இறக்கி விட்டேன். வில்லேஜில் இறக்கி விட்டு வண்டியை பார்க்கிங் பண்ண ஒன்று போய்கிட்டுருக்கேன். வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு கிழவன் என்ன நினச்சான்னு தெரியல, திடீர்னு முகமது சாப்பிட்டு வரது லேட்டாகும், அதனால் நீ போய் சாப்பிடுன்னு சொல்லி 50 ரியால் பணம் கொடுத்துருக்கான். ஏதாச்சும் ஹோட்டலில் போய் சாப்பிடு முகமதுன்னா. சரி ஓகே, ஏன் வரதை விடுவானே. இன்றைக்கி என்னன்னு தெரியல, கிழவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். திடீர்னு வண்டியிலலாம் ரேடியோலாம் போடுங்கிறான், அரபி சாங்கு போடுங்கிறான், அவனே பாட்டு பாடுறான். திடீர்னு பணத்தை கொடுத்து போய் சாப்பிடு போ ஹோட்டலுங்கிறான். இப்போ இறக்கி விட்ருக்கேன். இந்த பார்க்கிங் பண்ண போகிறேன். பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே போய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட வேண்டியதான். அதுக்கடையில் மீன் குழம்பு வச்சு வேக்காடு கூட ஆகிருக்காது, அதோட ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். இது கொண்டு போய் எங்கே சோறாக்குறது? நாளைக்கு தான், இல்லைன்னா நைட்டு தான் சாப்பாடு ஆக்குற மாதிரி இருக்கும். அதனால் சரி இன்றைக்கி சாப்பாட்டுக்கு காசு கொடுத்துட்டான் கிழவன், ஏதோ மத்தியானத்துக்கு எங்கேயாச்சும் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். வில்லேஜ் உள்ளே இருக்க ஏதாச்சும் ஹோட்டலில் இல்லைன்னா ஏதாச்சும் வாங்கி சாப்பிட வேண்டியதான். இப்படி தான் மக்களே என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிற ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணிடுவோம் மக்களே. வண்டி ஆஃப் பண்ணியாச்சு. டோரை திறந்து போக வேண்டியதுதான். இதுதான் மக்களே டிரைவருங்களோட நிலமை. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. எல்லோரும் வெளிநாடு வெளிநாடுங்கிறாங்க. வெளிநாடு போனால் ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்குங்கிறாங்க. இதுதான் ஜாலி, எங்களோட சந்தோஷம் இதுதான். டிரைவருங்க முக்கால்வாசி பேர் சாப்பிடாம இல்லாமல் இந்த மாதிரி வெயிட்டிங்கில் வந்து நிற்கிறோன்னு 3 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு எங்கள் பொழப்பு. இப்போ தான் வில்லேஜ் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், கத்தாரில் வந்து வில்லேஜ் மால் அங்கே தான். அவன் கிழவன் எதுக்கு எனக்கு 50 ரியால் பணம் கொடுத்தாண்டாக்கா, அவங்க வந்து ஃபேமிலியோடு போகிறாங்க, ஈரானி ஹோட்டலுக்கு போகிறாங்க சாப்பிட. அதனால் என்கிட்ட கையில் காசு கொடுத்து உனக்கு ஏதாச்சும் வேணா போய் சாப்பிட்டுக்கன்ட்டான். சரி சந்தோஷம், நம்ம மேக்ஸிமம் 50 ரியாலுக்கு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டா ஒரு 10 ரியால் 20 ரியால் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பாக்கி காசு நமக்கு 30 ரியால் நமக்கு லாபம்னு வச்சுக்க வேண்டியதான். அது களம் கேட்காம இருந்தால் அது லாபம். திடீர்னு கேட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க சாப்பிட்டு அடுத்தது எங்கே போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வில்லேஜ்லேருந்து வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். ஹாஸ்பிட்டல்லாம் எப்படின்னாக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஹாஸ்பிட்டல் இது. அங்கே தான் வந்திருக்கேன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ இங்கே இருக்கேன். இப்போ இங்கேருந்து வேறு எங்கே போகிறேன்னு தெரியல எனக்கு. பார்ப்போம் அடுத்து எங்கே போகிறாங்கன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். மணி 5:45 6 மணி ஆக போகுது. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். மதியானம் 12 மணிக்கு போனாலும் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால தான் கிழவன் இன்னைக்கு 50 ரியால் பணம் கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்கான். இல்லைனா சாப்பிட சொல்ல மாட்டான். மேக்ஸிமம் சாப்பாடு வாங்கி தர மாட்டான் என் கிழவன். எப்போயாச்சும் நினச்சா வாங்கி கொடுப்பான். இன்றைக்கி 50 ரியால் கொடுத்துருக்கான்னாக்கா வேலை அதிகமாக இருக்கனால தான் கொடுத்துருக்கான் மாதிரி இருக்குது. பரவாயில்ல. இப்போ தான் வந்தேன். ஸோ நான் சாப்பிட்டது ஒரு 15 ரியால் சாப்பிட்ருப்பேன். பாக்கி ஒரு 35 ரியால் திரும்பி கேட்கல, வச்சுக்கன்ட்டான். சந்தோஷமாயிருச்சு. இதுக்கு மட்டும் டியூட்டி வரதுக்கு சான்ஸ் இல்லை. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க.
ஓகே, பாய் மக்களே.